ஒரு இஸ்மு அதுக்கு பேர் தான் இஸ்முல் ஆதம் மகத்துவமிக்க பெயர் அந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அல்லா அதை கபூல் செய்வார் ரகசியம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசம் சொன்னார்கள் நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு அந்த ஒரு இஸ்மை தெரிந்திருந்தால் போதும் அந்த அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்றே ஒன்று எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது என்றால் அதை கொண்டு ஒருவர் துவா செய்தால் அல்ல அவருடைய துவாவை கபூல் செய்வான் உதாரணம் சொல்லுகிறேன் பாருங்கள் சுலைமான் நபியினுடைய காலத்திலே சபாநாட்டு இளவரசி பில்கி சம்மாவின் சிம்மாசனத்தை அவர்கள் இங்கே வருவதற்கு முன்னால் உங்களிலே யாருக்காவது கொண்டு வருவதற்கு சக்தி இருக்கிறதா என்று சுலைமான் நபி கேட்டார்கள் இஃப்ரீத் என்ற ஜின் சொன்னது நான் கொண்டு வர்றேன் நீங்கள் நீங்கள் இருக்கும் இருப்பிடத்திலிருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது இந்த மஜிலிஸ் களைவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருவேன் அந்த சக்தி எனக்கு இருக்கிறது என்று ஜின்னிலே முக்கியமான ஜின்னான இஃப் என்ற ஜின் சொன்னது அங்கே இருந்து ஒருவர் சொன்னார் அவருக்கு பெயர் ஆசிப் பின் பர்கியா அவர் சொன்னார் நீங்கள் கண் இமைக்கும் நேரத்திலே நான் கொண்டு வந்து நிற்பாட்டி விடுவேன் அந்த சிம்மாசனத்தை அப்படியே அவர் கொண்டு வரவும் செய்தார் அவர் கண்ணை மூடி முழிக்கும் முன் தாயாரின் சிம்மாசனம் அலி இஸ்லாம் அவர்களின் சன்னிதானத்திலே அவர்களுடைய திருச்சபையில் இருக்கிறது எப்படி இவரால் இப்படி இதை சாத்தியமாக்க முடிந்தது என்றால் இந்த வசனத்திற்கு விரிவுரை எழுதுகிற பெருமக்கள் சொல்கிறார்கள் ஆசிப் பின்ஹியா இஸ்முல் ஆலம் தெரிந்திருந்தால் துவா செய்வதற்கு ஒரு நிமிடம் தான் அந்த விஷயத்தை நினைத்து அவர் துவா செய்தார் அல்லாஹ் கொண்டு வந்து வைத்து விட்டார் இப்படிப்பட்ட மகத்தான பெருமக்கள் இருந்ததுனால்தான் சொன்னார்கள் அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் வீடு கட்டினா எழுதுகிறோம் பைக் வாங்கினா எழுதிக்கிறோம் கார் வாங்கினா முன்னாடி போது என்ன பேரு சொன்னாங்களா இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோமா என்ன அர்த்தம் இது இருக்கு இது என்னுடைய ரச்சகனின் அருட்கொடை இந்த வார்த்தை யார் சொன்னார் ரெண்டு கருத்து இருக்கிறது எப்படிங்க இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சுலைமான் நபி கேட்டார்கள் அந்த ஆசிப் அல்லாஹ் கொடுத்த பிச்சை இது இது அல்லாஹ் அருள் என்று அவர் சொன்னார் இன்னொரு கருத்து இருக்கிறது சுலைமான் நபி சொன்னாங்களா இந்த மாதிரியான ஆசிப்பை போன்ற இறைவேசர்கள் என்னுடைய சபையில் இருப்பது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருள் சொன்னாங்க சோதரர்களே இங்கே நமக்கான செய்தி என்னன்னா இஸ்முல் அவ்வளோ பெரிய பவர் இருக்குது சக்தி இருக்கிறது இஸ்முல் ஆலமை ஒருவர் தெரிந்துவிட்டால் அல்லாஹ்வின் அந்த குறிப்பிட்ட அந்த பெயரை ஒருவர் அறிந்து விட்டால் அதன் மூலமான பலனை நம்முடைய பிரார்த்தனையிலே பார்க்க முடியும் அதனுடைய வெளிப்பாடை பார்க்க முடியும் இப்ப வாருங்கள் இந்த இஸ்முல் ஆலமுக்கும் ஆயத்தில் குறிச்சிக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேக்குறீங்களா அதர்த்து ரசூருல்லாம் அந்த மகத்தான பெயர் எது என்பதை பல்வேறு விஷயங்களிலே ஞாபகப்படுத்தினார்கள் அதுல முக்கியமா சஹாபாக்கள் சொல்றாங்க மூணு சூறாவிலே இந்த இஸ்முல் ஆதம் மூணு சூறாவில் மூன்று ஆயத்துகளிலே அல்லாஹ் இஸ்முல் ஆலமி சொல்லுகிறான் இதுதான் நபிகள் நாயம் அல்லாஸ் சொன்னாங்க ஒன்னு சூரா பக்ராவிலே வரக்கூடிய ஒரு அத்தியாய் ஒரு வசனத்திலே இஸ்முல் ஆதமே அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டு சூரா இம்ரானிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் இஸ்முல் ஆதமே சொல்லுகிறான் மூன்று தாஹா என்ற அத்தியாயத்திலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் யேஷ்நாதனு சொல்லுவாங்க பக்ரா என்ற சூழாவிலே வரக்கூடிய வசனம்தான் இந்த ஆயத்தில் குருசி அல்வாஹுல இல்லாஹ இல்லாஹுல் ஹையுல் கையும் என்று தொடங்கக்கூடிய இந்த வசனம் ஆல இம்ரானில் வரக்கூடிய வசனம்தான் அலிஸ்லாமீன் அவ்வாஹுல இலாஹ இல்லாஹுவல் ஹையுல் கையும் அடுத்து தாஹா என்கின்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனம்தான் வான தில் உஜூஹு லில் ஹையுல் கையும் இந்த மூணு ஆயத்துலேயும் ஒரு வார்த்தை மட்டும் திரும்பி திரும்பி வருது என்ன வார்த்தை சொல்லுங்க ஹையும் கையும் அதற்கு ரசூல்லா சொன்னாங்க இந்த ஹையும் கையும் என்ற இந்த இந்த வார்த்தை தான் இஸ்முல்லாதம் எனவே இந்த மூன்று வசனங்களிலே மடக்கி மடக்கி வருவதனாலே இதுதான் இஸ்முல்லாதம் என்று அதற்கு ரசூல்லா சொன்ன இந்த ஹதீஸை பல்வேறு அறிஞர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வார்த்தை இஸ்முல்லாதமாக இருக்கலாம் என்று சொல்லித்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இன்னும் வேறு சில வார்த்தைகளையும் கூட ரசூல்லா சொல்லியிருக்காங்க யா ஹன்னான் யா மன்னான் இந்த வார்த்தையாக கூட இருக்கலாம் அதே போன்று ரசூல் சல்லாஹன் சொன்ன ஒரு பிரபலமான ஹரிஸ் இருக்கிறது அனசது எல்லா அன்னுடைய அறிவிப்பு அல்லாஹுமே இன்னி அசலு கபி அன்னல ஹம் லா இலாக இல்லா அன்தல் மன்னான் பதி சமாவாதி வல்லார்ந்து யாதல் ஜலாலி வல்லிக்கிறான் யா ஹையு யா கையும் இந்த வார்த்தை தான் இஸ்முல் இது ஒரு சஹாபி தொடுத்துட்டு ஓதுனாங்களாம் சத்தமாக ஓதுனாங்களாம் ரசூல்லா ஒரு ஓதி முடிச்ச உடனே கூப்பிட்டு சொன்னாங்களாம்

தூரா பக்ராவிலே அதிலும் குறிப்பாக நம் எல்லோருக்கும் அறிமுகமான ஆயத்தில் குறிசி என்ற அத்தியாயத்திலே அந்த வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அன்பர்களே ஆயத்தின் குறிசியை நாம் பல தடவை ஓதுகிறோம் ஒவ்வொரு நாளும் நம்மள பல பேர் ஓதுவாங்க ஆனால் அதனுடைய மகத்துவத்தை நம்ம உள்ள வாங்கிக்கணும் ரசூலுல்லா சொன்னாங்க ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு பெட்டகம் ஆயத்தில் குறிசி யார் படுக்கைக்கு போகும் பொழுது ஆயத்தூள் குறிசியை ஓதிட்டு படுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் நல்லா தருவான் வருது ஜக்காத் கலெக்ட் பண்ணி மொத்தமா சேர்த்து வச்சிருந்தாங்க நபவியில இப்போ யாராவது ஒருத்தர் பொறுப்பு போடணும் இல்லைன்னா கனவு போயிடும் அபூஹர்த்தி பொறுப்பு போட்டாங்க பொறுப்பு போட்டிருக்கும் போது தூக்கம் தான் வந்துடுமே எப்படியா இருந்தாலும் தூங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் கூட கொஞ்சம் செத்த சாயலான்னு தான் மொத்தமா சாஞ்சிருவோம் இல்லையா காலையில ஃபஜருக்கு எந்திரிக்கும் போது பல சமயங்கள் நம்ம அனுபவப்பட்டுருவோம் மணி அஞ்சு தானே ஆகுது அஞ்சு பத்துக்கு தான் பாங்கு அஞ்சு பத்துக்கு தான் ஜமாத்து கொஞ்சம் படுப்போம் எந்திரிச்சு பார்த்தா ஏழாயிரும் இல்லையா இப்படித்தான் அபூஹுரையார் அடியில்லா வனகு முழிச்சிருந்து பார்த்துட்டு இருந்தாங்க திடீர்னு அப்படியே கண்ணை அறையு தூங்கிட்டாங்க திடீர்னு எந்திரிச்சு பார்க்கலாம் யாரோ ஒரு திருட்டு போய் வந்து அதை வந்து இந்த எல்லாம் குடி பச்சை சாக்கு பையில் அள்ளி இருக்கான் போய் வேகமாக போய் முடிப்பிடிச்சிட்டாங்க எங்கே வந்து யார் நீ அவன் சொன்னான் நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பசி பட்டினியோடு இருக்கிறேன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் என்னை உற்று தயவு செஞ்சு நான் உனக்கு விடமாட்டேன் ரசூல்லாட்ட கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போவேன் முன்னால் இல்ல நான் வரமாட்டேன் பசினால தான் நான் திருடி போட்டேன் என்னை சொல்லி கெஞ்சினா கதறனா அதன் மீது இறக்கம் வந்து அந்த மனிதரை அகிர்த்து அபோகிரெல்லாம் விட்டுட்டாங்க காலை எந்திரிச்சவன ரசூல் சல்லாசு போய் பார்க்கலான்னு போறாங்க ரசூல்லா கேட்டாங்க ராத்திரி திருட்டு போய் வந்தானான்னு கேட்டாங்க நைட்டு திருட வந்தானு கேட்டாங்க எப்படி ரசூல்லாக்கு தெரியும் ரசூல்லாக்கு தெரியும் எல்லாம் தெரியும் எல்லாம் அறிவித்து கொடுத்தான் இப்போ ரசூல்லா ஆமையா ரசூல்லா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரசூல்லா சொன்னாங்க போங்க போ இன்னைக்கு வருவான் அப்படின்னாங்க போங்க இன்னைக்கு வருவான்னாங்க இன்னைக்கு வருவான்னா ரசூல்லாவே சொல்லிட்டாங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்ணை இருந்து பார்த்து அந்த பயலை எப்படியாவது பிடிச்சி நபிக்கு முன்னாடி நீ இருக்கும் அதே மாதிரி பாருங்கள் அதே டயத்தில் வந்தான் வந்து அல்ல நினைக்கும் பொழுது போய் பிடிச்சிட்டாங்க மறுபடியும் அதே பா அதே பாட்டு அதே வறுமையினுடைய பாட்டு என்னையை உற்று நான் ஒரு பெரிய ஏழை குடும்பம்லாம் குழந்தைகள்லாம் இப்போ பசியோடு பட்டு இருக்க அதனால தான் வந்தேன் ஆ நேத்தே நீ ஏமாத்திட்டு போனேன் இன்னைக்கு உனக்கு விடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல அவன் சொன்ன வந்தவன் என்னை விட்டு உனக்கு என்னன்னாலும் செய்கிறேன் நான் நாளைக்கு வரவே மாட்டேன் இதோடு முடிஞ்சுட்டு சொன்னான் இறக்கப்பட்டு விட்டாங்க மறுநாள் காலையில் போனாங்க அதே ரசூல்லா கேட்டாங்க வந்தானான்னு ஆமா வந்தான் போயிட்டு வாங்க இன்னைக்கு வருவோம் போங்க அப்படின்னாங்க அதரத்து அபு குரேராவுக்கு வருத்தமாக போச்சு என்னடா பொறுப்பு கொடுத்தா இந்த திருட்டு பையன் வருவான்னு சொல்றாங்க அதே மாதிரி காத்துக்கு இருந்தாங்க அந்த பையன் அபு ஹுரெரா இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் விடமாட்டேன் நிச்சயமாக விடமாட்டேன் நவியின் சன்னிதானத்திலே கொண்டு உன்னை நீ பாட்டுவேன் என்று சொன்ன பொழுது வந்தவன் திருடன் சொன்னான் என்னை உற்று நான் உனக்கு ஒரு செய்தி சொல்லித்தரேன் உனக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லித்தரேன் விருறியா அப்படின்னு கேட்டான் இன்மின் மீது பேராசை கொண்டவர்கள் சகாபாக்கள் இன்னைக்கு நமக்கு தான் நேரம் காலம்லாம் சுருங்கி போச்சு முன்னாடிலாம் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பீரியடு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏன் நாற்பத்தஞ்சு வச்சாங்க தெரியுமா சிந்தனையை கொண்டு வந்து வந்து நிமிஷம் ஒரு ஒரு இடத்துல குவித்து வைக்க முடியும் அறிஞர்கள் அந்த சிந்தனையின் அளவுன்றது குறைஞ்சி போச்சு இன்னைக்கு அதிகபட்சமா ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு மூணு நிமிஷத்துக்கு மேல ஒரு விஷயத்துல சிந்தனை இருக்கிறது இல்லை அப்படின்னா எல்லாரும் பாக்குற மாதிரி தெரியுது அசர்த்து மூணு நிமிஷம் தாண்டி ரொம்ப நேரம் ஆகி போச்சு அப்படின்னு அந்த அந்த விஷயத்தை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே இப்போ இல்மின் மீது தேட்டம் கொண்டவர்கள் சஹாபாக்கள் அவன் சொன்ன உடனே உடனே அதற்கு அபு என்ன சொல்லு அப்படின்னாங்க டெய்லி ராத்திரி ஆனா தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்தில் குளிச்சி ஓதிக்கோ எல்லா பாதுகாப்பும் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை அவங்க உள்வாங்கி பிடிக்கும் போதே எடுத்து போயிட்டான் அந்த பையன் திருட நபிகள் நாயகத்தினத்திலே வந்தார்கள் அபு வந்தாயா வந்தானா என்று கேட்டார்கள் ஆமாயார சொல்லாம் சொன்னாங்க சரி என்ன செய்தின்னு கேட்டாங்க யார் சொல்ல இன்னைக்கு இந்த மாதிரி நான் புடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டெல்லாம் நினைச்சேன் அவன் ஒரு செய்தி சொல்லி தந்தான் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அதரத் ரசூல் சொன்னாங்க உண்மையான விஷயத்த சொல்லியிருக்கான் ஆயத்தில் குறிச்சி யார் ராத்திரி ஓதுறாங்களோ அவங்களுக்கு எல்லா பாதுகாப்பு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அதரத் ரசூல்லா கேட்டாங்க வந்தது யாருன்னு தெரியுமா அபுகுறைதான்னு கேட்டாங்க தெரியாது அப்படின்னாங்க அதரத் அபூஹுரைதான் செய்தான் அவன் தான் செய்தான் அவன் பெரிய பொய்யே ஆனா உண்மையை சொல்லிட்டு போயிட்டான் அவன் ஒரு பெரிய பொய்யன் பொய்யன் தான் அவன் ஆனா அவன் சொன்ன செய்தி உண்மையானது எவர் ஒருவர் இரவு நேரத்தில் ஆயத்தில் குறிசியை ஓதித்து படுக்க போறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாதுகாப்பு தருவான் ஒண்ணு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஆயத்தில் குறிசி ரெண்டாவது முக்கியமான செய்தி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பரலை தொழுது முடித்தவுடன் ஆயத்தில் குறிசி ஓத வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மன் கரா ஆயத்தல் குர்சி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தி மக்தூபா ஒவ்வொரு சரமான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்தில் குளிர்சி ஓதுலாங்களோ அது வந்து அவரை சொர்க்கத்துல போய் சேர்த்துடும் அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே ஒரே ஒரு தடை தான் இருக்கிறது எந்த தடை தெரியுமா மவுத் என்ற ஒரு தடை மவுத்து என்ற தடை நீங்கிவிட்டால் அவன் நேரம் எங்க போயிடுறாரு டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு அப்படிப்பட்ட மகத்தான ஒன்று ஆயத்தில் குறிசி என்று அண்ணனம்பெருமான பாதுகாப்பதற்கும் ஆயத்தில் குருசி நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நம்மை சேர்ப்பதற்கும் ஆயத்தில் குருசி ஆயத்தில் சொல்றமே நம்ம என்னைக்காவது அதனுடைய அர்த்தத்தை என்ன அவனுக்கு இணை யாருமே இல்லை அவன் யார் ஹையுன் அவன் நித்திய ஜீவன் அவனுக்கு முன்னாடியும் யாரும் உலகம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும் அவன் மட்டும் இருப்பான் இல்லையா உலகத்துல உள்ள எல்லாம் அணிஞ்சிரும் எது மட்டும் பாக்கியா இருக்கும் அல்லாவுடைய திருமுகம் மட்டும் பாக்கியா இருக்கும் அதெல்லாம் போயிடும் அப்ப உலகம் வர்றதுக்கு முன்னாடி அவன் ஹயாத்தா இருந்தான் உலகம் அணிஞ்சபடியே ஹயாத்தா இருப்பான் அவன் நித்திய ஜீவன் லா தாخذَهُ سنَتُن ولا அவனுக்கு சின்ன தூக்கமும் கிடையாது பெரிய தூக்கமும் கிடையாது தூங்கினா என்ன ஆகிறது கடவுள் என்பவன் உறங்கி போனால் உலகம் என்ன ஆகும் கதி என்ன ஆகும் நம்ம மூச்சு விட்டு மூச்சை வெளியே கொண்டு வர முடியுமா கண்ணை மூdna நம்ம எல்லாமே போயிர்தே ஆக்சிடென்ட் ஏன் நடக்கிறது விபத்து ஒரு நிமிடம் கண் அயிருதா மொத்தமும் க்ளோஸ் ஆயிருது இல்லையா அல்லாஹ்வுக்கு அந்த சின்ன உறக்கமும் கிடையாது பெரிய உறக்கமும் கிடையாது

என் பேரே மாறி போயிருது அப்போ என் சொத்து பேர் எல்லாம் மாறி போயிருது அப்போ உலகத்தில் இருக்கும் எல்லாமே யாருக்கு சொந்தம் அல்லாஹுக்கு மட்டும் தான் சொன்னோம் அல்லாஹ் சொல்றான் லஹூ மாபிஸ்த மாவாத்தி மாசம் மஞ்சல்லவி எஸ் ஃபா இன் தஹூ இல்ல அப்டி இது அல்லாஹ் விடத்துல யாருதான் சிபாரிசெய்ய முடியும் நாம் செஞ்சு நல்லமல் மட்டும்தான் அல்லாஹவிடத்தில் சிவாரி செய்யணும் நமக்காண்டி வேறு யாரும் அல்லாஹ் இடத்துல வந்து சிவாரி செய்ய முடியாது பரிந்து பேச முடியாது உலகத்தில் பேசலாம் சொந்தம் வருவாங்க பந்தம் வருவாங்க நட்பு வரும் நமக்கு அறிமுகமான வருவாங்க ஏதாவது பிரச்சனைனா வந்து நமக்காண்டி குரல் கொடுப்பாங்க அல்லாஹ்விடத்தில் அவன் அனுமதி இல்லாமல் யாரும் மாய திறக்க முடியாது கப் சிப்புன்னு இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருக்கும் மந்தல்லது யஷோ இந்தகோ இல்லாவி யாத முமாபை நைதீகி முமகள் அல்லா சொல்லுறான் உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் பின்னால் உள்ளதையும் எல்லாத்தையும் அவன் அறிகிறான் நமக்கு தான் இல்ல அல்லாவுக்கு எல்லாம் தெரியும் நம்ம என்ன செய்யறோன்றது தெரியும் உள்ளத்துல என்ன நினைக்கணும்னு தெரியும் நம்ம மறைச்சி வச்சதையும் தெரியும் பகிரங்கப்படுத்தியும் தெரியும் என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா நம்ம எத்தனை விஷயம் மறைச்சி மறைச்சி செய்யறோம் அல்ல அதை வெளிப்படுத்தினா ஆகும் நான் என்னை யோசிக்கிறேன் நான் எத்தனை பாவங்களை மறைத்து செய்திருக்கிறேன் எத்தனை எத்தனை தவறுகள் என்னுடைய வாழ்க்கையிலே மறைத்து செய்யப்பட்டது அதை எல்லாம் வெளிப்படுத்தவே இல்லையே மறைத்து விட்டானே அதுவும் அவனுக்கு தெரியத்தான் செய்யும் தெரியாமலாம் இல்லை திரைக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டால் அல்லாஹுக்கு எல்லாம் தெரியாமல் போய் விடுமா வீட்டில் போய் கதவை பூட்டி கொண்டு பாவம் செய்தால் அல்லாஹாவுக்கு தெரியாமல் போய் விடுமா ஒல்லாஹு ஏ ஆலமுமா தொகுதூன் உமா தத்துவம் நீங்கள் வெளிப்படுத்தியதையும் அல்லாஹுக்கு தெரியும் நீங்க மறைச்சி வைக்கிறதையும் அல்லாஹுக்கு தெரியும் உங்கள் உள்ளம் என்ன நினைக்கிறதோ அதையும் அல்லாஹ் அறிவான் அல்லாஹ் சொல்லுகிறான் குரானு எனவே அன்புக்குரியவர்கள் இதை தான் அல்லாஹ் யாழமுமா பைனு ஐதீஹிங் உமா ஹல்பகம் يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء அவனுடைய அந்த விஷயத்திலே எல்ம் அதை சூழ்ந்து அறிவதற்கு அல்லாவை தவிர வேறு யாராலையும் அவன் நாடிய சில மக்களை தவிர வேறு யாராலையும் அதை அதை பெற்றுக்கொள்ள முடியாது முகவல் அழியுள் ஆவி அவன்தான் ஞானமிக்கவன் அவனே மகத்தானவன் என்று அந்த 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 வசனத்தை அல்லா முடிக்கிறான் இப்படிப்பட்ட மகத்தான இந்த வசனத்திலே ஐயும் கையும் என்று ஒன்று வந்திருப்பதினாலே இது இஸ்முல்லாதமாக இருக்கலாம் என்றும் இதை ஓதுவதன் மூலமாக பல பலன்களை பெறலாம் என்றும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள் ஆக மொத்தத்தில் இஸ்முல் ஆலம் என்பது நபிகளால் பல விஷயங்கள் சொல்லி காட்டப்பட்டாலும் கூட ஆயத்தில் குறிச்சி முக்கியமானது என்பதையும் நபியிடத்திலிருந்து ஹதீசன் வழியாக பெறுகிறோம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது இஸ்முல் ஆலம் என்பது யார் தன்னுடைய கஷ்ட நேரத்திலே தூய்மையான மனதோடு அல்லாவுடைய பெயரில் எந்த பெயரை சொன்னாலும் அதுவும் இஸ்முல் ஆலமாக மாறிக்கொள்ளலாம் என்றும் அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஜுனைதுல் பக்தாதி என்ற மிகச்சிறந்த அறிஞர் ஒரு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி சொன்னாங்களாம் என்னுடைய தொலைச்சிட்டேன் நீங்க துவா என் புள்ள கிடைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் புள்ள வரல மறுபடியும் அதற்கு இடத்துல அந்த அம்மா வந்தாங்க நீங்க துவா செஞ்சீங்களா இல்லையா போமா இருமா அல்லா தருவான் மூணாவது வந்தாங்க அந்த அம்மா வந்து சொன்னாங்க உங்களுக்கு சொல்லி பிரோஜனில் போல தெரியுது நீங்க துவா செய்யலாம் என் புல்ல கிடைக்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே ஜுனைதுல் பக்தாதி ரஹ சொன்னாங்களா வீட்டுக்கு போ உன் வந்திருப்பான் அப்படின்னாங்களாம் வீட்டில் போய் பார்த்தா புல்ல இருக்கிறான் அந்த அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஆச்சரியம் நேரம் அந்த அம்மா வந்தாங்க துணை பகதாதி இடத்துல எப்படிங்க எப்படி இது கிடைத்தது உங்களுக்கு தெரியாதா அல்லாஹ் குரான் சொல்லலையா அம்மை ஜிம்மோ